வேல் முருகனுக்கு அரோகரானு மபடிவேல் முருகனுக்கு அரோகரா அற்றை கிரை தேடி அத்திலுமாசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெப்பை தொலைசீலா கற்றுற்றுணர் போதா கச்சி பெருமாளே அற்றை கீரை தேடி அத்தத்திலும் மாசை பற்றித்தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேளா வெற்பை தோளை சீலா கற்றுற்றுணர் போதா கச்சி பெருமாளே அற்றை கீரை தேடி அத்தத்திலும் மாசை பற்றித்தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தோளை சீலா கற்றுற்றுணர் போதா கச்சி பெருமாளே வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா வடிவேல் முருகனுக்கு அரோகரா